நாளை விருட்சம் சார்பாக அந்த பஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் கருணைன்ற ஒரு விஷயம்தான். கருணையாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வள்ளலார் வந்து நம்மளுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டார். கருணையாக இருந்தால் நம்ம எல்லாருமே அனைத்துமா மாறலான்றத அதோட உண்மையான தன்மை. ஏன்னா இங்கே கருணை ஒன்று குறைவினால்தான் நம்மளால ஒரு பெரிய மாற்றத்தை இங்கே யாருனாலையும் புரிஞ்சிக்க முடியல. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கருணைன்ற ஒரு செயலையே முழுவதுமாக செய்கிறோம். அந்த செயலை செஞ்சு ஒரு பெரிய மாற்றம் உடலிலையும் அறிவிலையும் எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது அந்த மாற்றம் வருது. ஏன்னா நம்ம கருணையாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். உண்மைதானே? அன்பாக இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்கும். அன்பு குறையுமானா நம்ம சந்தோஷம் நம்மளை விட்டு போயிடும் கட்டாயம். இப்போ அந்த சந்தோஷம் நம்மளை விட்டு போகுதுன்னா அது காரணம் என்ன? நம்மகிட்ட அன்பு குறையுது. அப்போ அந்த குறைஞ்சா அதை நம்ம கூட்டிக்கணும். அதை நம்ம கூட்டிக்கணும், நம்மளால சாதாரணமாக அதை பண்ண முடியாது. இப்போ அதை செய்யணும்னா நம்மள வந்து ஜீவகாருண்யம் தான் பண்ணணும். பிற உயிர்கிட்ட நம்ம அன்பாக இருக்கணும். இப்போ பிற உயிர்கிட்ட நம்ம அன்பாக இருக்கும் போது என்ன நடக்கும்? நம்ம உடல்ல பெரிய மாற்றம் வரும். உண்மைதானே? இப்போ நம்மக்கிட்ட ஆனந்த கண்ணீர் வரும் இல்லையா? யாருக்கிட்டையும் கோவப்பட்டால் கூட கண்ணீர் வரும், கஷ்டமான கண்ணீர் வரும், ஆனந்தமான கண்ணீர் வரும். ஏன் கண்ணீர் மட்டும் எல்லாத்துக்குமே வருது? சும்மா நான் கேட்குறேன். ஏன்னா அந்த அன்புன்றதோட தன்மை என்னன்னா, நீ கோவப்பட்டா கூட அதான் கண்ணீர் வந்துடும், நீ ரொம்ப வலியானாலும் கண்ணீர் வந்துடும், அதீத அன்பானாலும் கண்ணீர் வந்துடும். ஏன்னா கண்ணீர்ன்றது தான் கருணையோட தன்மை. அது எல்லாத்துக்குமே வெளியே வரும். ஏன்னா நீ அதை புரிஞ்சிக்க மாட்டேன்ற ஒரே காரணம் தான். ஏன்னா இங்க நம்ம எல்லாருமே அன்பை பற்றி பேசுகிறோம், அன்பாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அந்த அன்புன்றது எந்த அளவு நம்ம பார்க்குறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நம்ம ஜீவராசிரி ஒன்றி போகும்போது பெரிய மாற்றம் வரும். இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய பணி நம்ம நடக்கும். இப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு கொடுப்போம். நம்ம வீட்டு ஓரத்தில் பகுதியில் பார்த்தீங்கன்னா குப்பமேடு பகுதி, நம்ம சடங்கு போன்ற இடம், அங்கெல்லாம் போனீங்கன்னா நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக போயிட்டுருக்கு. இந்த போன வாரம் நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிகழ்வு. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு கொடுக்க போய் நம்ம சாப்பாடு நிப்பாட்டி நான் எல்லாரையுமே கூப்பிடணும், வாங்க சாப்பாடு வாங்கிக்க, சாப்பாடு வாங்கி நான் சொல்லணும். ஆனால் அதே அங்கே நாய் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 30 நாய் இருக்கும். நம்ம வண்டி உள்ள என்ட்ரி போட்டாலே அந்த 30 நாயுமே ஓடி வந்து, அது ஒரு நார்மலாக நாய்ன்றது குலைக்கும், ஆனால் அது ஒரு விதமாக சத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும். அது என்ன சத்தம் கொடுக்குதுன்னா பேசுது நம்மக்கிட்ட, அது அன்பை பரிமாறுது. ஆனால் அதே இடத்துல மனிதன் வந்து அவங்கள தான் நான் உணவு எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் அவங்க யாருமே வந்து வாங்கவே மாட்டாங்க. நம்ம போய் வீட்டுள்ள போய் நான் கூப்பிடணும், அவங்க வந்து சாப்பாடு வாங்க சொன்னோன்னா அப்புறம் தான் அவங்க வந்து வருவாங்க. ஆனால் அந்த இந்த ஜீவராசி பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம தினைக்கும் அவங்க போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதுக்கோசம் தான் செய்யுது. நான் அதான் பார்த்தேன், ஏன் இந்த இப்போ முக்கியமாக உணவு நம்ம கொடுக்க போகிறது மனிதனுக்கு தான் கொடுக்க போகிறோம். அவங்க வந்து அந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு நம்ம தான் வாரத்தில் ஒரு நாள் தான் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ வாரத்தில் ஒரு நாள் நம்ம அந்த உணவை கொடுக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் தான் நாய்க்கு நான் பிஸ்கெட் போடுறேன். அந்த ஒரு நாள் நான் பிஸ்கெட் போடுறோம், நாய் சாப்பிடாம இருக்க போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஒரு நாள் நான் போய் நிற்கும் போது அது பண்ணுற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதும், அது எகிரி எகிரி குதிக்கிறதும், அது பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறதும் பார்க்கும்போது எதுக்கு அதை பண்ணுறது நான் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சேன். அது என்னன்னா ஒன்று செய்ய வைக்குது நம்மளை. அது நம்மள அந்த செயலை கண்டினியூ பண்ணுறதுக்கோசம் அது அவ்வளோ ஒரு விளையாட்டு காட்டுது நம்மக்கிட்ட, அதோட அன்பை வெளிப்படுத்துது.
அது எவ்வளவு ஒரு உற்சாகத்தை ஏற்படுது. அந்த தன்மை நான் அப்பதான் உணர்ந்து பார்த்தேன். இப்ப எதுக்கு செய்யுதுன்னா, உன்னை இந்த செயலை செய்ய வைக்கணும், நீ செஞ்சா நீ ஒரு மாற்றத்துக்குள்ள போகலாம், நீ மாற்றத்துக்குள்ள போனா இங்க எல்லாமே மாற்றம் வரும். அப்ப அதுக்கு நான் உன்னை வந்து புஷ் பண்ணணும், உங்ககிட்ட அந்த தன்மை நான் வெளிப்படுத்தி காட்டணும். அதுக்கோசம் தான் அந்த நாய் அந்த வேலையை பார்க்குது. இப்படிதான் எல்லா ஜீவராசியுமே நம்ம கிட்ட அன்பை, நீங்களே பாருங்க, எல்லாமே ஜீவராசி தான் நமக்கு கொடுக்குது. அப்ப அதுக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்கு பாருங்க. ஆனா அதே அன்பை நம்ம திருப்பி அவங்க கிட்ட காட்டுறதுல நம்ம கொஞ்சம் மிஸ் பண்றோம். ஆனா மிஸ் பண்ணாம நம்ம பியூரா அந்த அன்பை நம்ம கொடுக்கும் போது நம்ம உடலுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்ம எல்லாருமே அன்பின் வெளிப்பாடு தான். இங்க நம்ம கிட்ட ஒண்ணே ஒன்று தான் குறையுது, அன்பு தன்மை குறையிறதுனால தான் நம்மளால கொஞ்சம் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத யோசனை எல்லாமே வருது. ஆனா அந்த அன்புன்ற விஷயத்துக்குள்ள நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். இப்போ அந்த செயலை செய்யும்போது அந்த நாய் பண்ண செயலோட அந்த தன்மை பார்க்கும்போது என்னால் அதை ரொம்ப ஃபீல் பண்ண. நீங்க இந்த மாதிரி அந்த மனிதனால பண்ண முடியல. வந்தாங்க உடனே வந்துட்டாங்க, சரி நான் சாப்பிட்றேன், முடிஞ்சு போகும்போது தான் வருவாங்க நிறைய பேர் சாப்பிட்ற பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு. ஆனால் இவங்க நம்ம போன உடனே வந்து நின்று அது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுத்திட்டு போவாங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம நல்ல ஜீவகாருண்யம் பண்ணும்போது ஜீவராசியில் ஒன்றி போகும்போது பெரிய மாற்றம் வரும். இப்போ நம்ம பறவைகளுக்குலாம் தானிய கூடு, நீர்க்கிண்ணம் இதெல்லாம் விற்கிறோம் நம்ம. இப்போ இந்த செயலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த அணிலாம் நம்ம அந்த தானிய கூட்டை பழக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சாப்பிட்றத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். இப்போ அந்த நம்ம ஒரு அணிலா மாறி அந்த செயலை பார்த்தா எப்படி இருக்கும்? இப்போ நான் அணிலா இருக்கிறேன், எனக்கு எப்பவுமே உணவு தேவைப்படும், நான் உணவு தேடி தான் எடுக்கணும், எனக்கு இயற்கையாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் செஞ்ச ஒரு செட்டப் தானியம் கூட்டுன்னு ஒரு விஷயத்தை ரெடி பண்ணியிருக்கோம். 1.5 கிலோ தானியம் பிடிக்கும் அதில். இப்போ அந்த தானியம் போட்டு இப்போ மழை காலம் வரீங்க, இப்போ மழை எவ்வளோ பெய்யுது பாருங்க. இந்த மழையிலேயே நாங்கள் வந்து ஜீவகாருண்யம் பண்ணுவோம், எல்லாரும் உணவு கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நம்ம அந்த சமயத்தில் பறவைகளுக்கெல்லாம் உணவு வைக்க முடியாது. ஏன்னா மழை காலத்தில் பறவைங்க வராது, அணிலும் அந்த இந்த ஜீவராசி உணவு கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் நம்ம வைக்கும் போது இதுதான் தானிய கூடு. இது நம்ம ஓனாக ரெடி பண்ணுறது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா இந்த செயல் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10,000 இடத்துக்கு மேலே வச்சிருக்கோம் நம்ம. இதை நம்ம இடத்துலயே வச்சு ஜீவகாருண்யம் பண்ணி.